மகன், தூய ஆவியாரின் பெயராலே, ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. அன்பான ஆண்டவரே, இதோ இந்த மாலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். thirukalli கிராமத்தின் பாதுகாவலையும் எங்கள் குடும்பங்களின் குல விளக்காக இருந்து அருளையும் ஆசீர்வாதத்தையும் ஆண்டுதோறும் பொழிந்து வருகின்ற எமது கிராமத்தின் பாதுகாவலி புனித வியாகுல அன்னையுடைய திருவிழாவை முன்னிட்டு புதிய கொடியை உருவாக்கி அன்னை வியாகுல தாயினுடைய திருவுருவம் தாங்கிய இந்த கொடியினை எங்களது கொடிமரத்திலே ஏற்ற இருக்கிறோம். எனவே இங்கே கூடி வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் சகோதர சகோதரிகளையும் உமது அருளாலும் ஆசிராலும் நிரப்பியருளும். கடந்த ஆண்டுகளில் எங்கள் கிராமத்திற்கும் எங்கள் குடும்பங்களுக்கும் விவசாயத்திற்கும் நீ செய்த எல்லா நன்மைத்தனங்களை நினைவு கூர்ந்து உமக்கு நன்றி செலுத்துகின்ற இந்த இனிய இளம் மாலை பொழுதிலே இந்த ஆண்டு எமது பாதுகாவலி புனித வியாகுல அன்னையுடைய ஆண்டு பெருவிழாவை கொண்டாட தயார் செய்திருக்கும் இந்த கொடியினை ஆசீர்வதித்துள்ளோம். இந்த கொடியை உயர ஏற்றப்படுவது போல எங்களுடைய எண்ணங்களும் எங்களுடைய வாழ்க்கை முறைகளும் அன்னை வியாகுல தாய்க்கு உகந்தவையாக இருக்கவும் இந்த ஆண்டு எங்களுக்கு மருவ மழையை நீ தக்க காலத்தில் பொழிந்து எங்களுடைய விவசாயமும் எங்கள் கிராமத்தில் சுற்று வட்டாரத்தில் வாழ்கின்ற அனைத்து மக்களும் அன்னை வியாகுல தாயினுடைய அருளையும் ஆசிரியும் பெற இந்த திருக்கொடி எங்களுக்கு உதவி புரிவதாக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக.
உமது
திருவுளம் விண்ணுலகிலும் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் இன்று எங்களுக்கு தாரும்.
அன்றாட உணவை
எங்களுக்கு எதிராக
குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல
எங்கள் குற்றங்களை எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
மன்னியும்.
ஆமென். அருள் மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாகுக.
ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் இந்த திருக்கொடியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்துவாராக. புனித வியாகுல அன்னையே, புனித வியாகுல அன்னையே, புனித வியாகுல அன்னையே, இறைவனின் எல்லா புனிதரே, புனிதையரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.